அடுத்தது இந்த வட் வட்ட மேசை அப்படின்னாக்கா இப்போ நாலு சதுரமாக நின்றுக்கிறது நாலு பேர்.
அதை செய்து பார்க்குறப்ப பார்க்கலாம்.
ஒருத்தர் வந்து அவுட்டர் அவுட்டோரில் அவுட் சைடில் இருப்பாங்க, அவங்க தான் பிடிக்கிற ஆள். நா நாலு கட்டத்தில் இங்கே ஒரு ஏ மூளை இருக்கா, இதுக்கு ஒரு மூளை, இது நாலு மூளை இருக்கு.
நாலு மூணு.
நம்ம நின்ன இடத்துல அப்படியே ரவுண்ட் போடுறது.
ம் ம்
அந்த இப்படி இப்படி நின்று இப்படியே
ஆமாம் ஆமாம், கால்லையே கால்லையே, ஆமாம்
வட்டம் ஆ
காலாலே வட்டம் போட்டுக்கிறது அந்த இடத்துல.
கால்லையே, ஆமாம்.
அது மாதிரி சென்டர், அந்த நாலு இடத்துக்கு சென்டர் இருக்குல்ல, அதுல ஒரு வட்டம் போட்டுடுறது.
ம் ம் நாலு வட்டம் ப்ளஸ் ஒன்று அஞ்சு வட்டம்.
ஆ ஆ ஆ. நடு நடுவில் ஒரு வட்டம்.
அஞ்சு அஞ்சு வட்டம் வரும்.
ஆ நடுவில் ஒரு வட்டம்.
ம்
அப்போ வெளியே இருக்கிறவருடைய வேலை என்னன்னா அந்த வட்டத்தை ரவுண்ட் அடிச்சே நிற்கணும். இங்கே நாலு பேர் நிற்கிறாங்களே, அவங்க வந்து இருந்த இடத்துல இருக்கக்கூடாது.
ம் இப்போ போயிட்டே இருக்கணும்.
இப்போ நான் இங்கே இதான் ஏ பி சி டின்னு வச்சுக்கோங்க.
ஆ
ம்
ஏல இருக்கிறேன்னா நான் ஒன்று பிக்கு வரணும், அப்படி இல்லைன்னா
பீச் வரணும்.
ஜி.
கிராஸ்ல சிக்கு போகணும், இல்லாட்டி இப்படி இதில்
சி ஏதாவது ஒன்று வரணும்.
ஆ ஆ ஆ.
போகணும். அதுக்குள்ள அவர் வந்து அந்த இடத்த நம்ம காலி பண்ணும்போது அந்த வட்டம் காலியா இருக்கா,
பிடிக்கணும். ஆமாம், நம்ம போய் அவனிக்கணும்.
அதுக்குள்ள இவர் போய் நின்றாருன்னா அவுட்டு.
அவர் போய் நின்றுடுவாரு அவுட்டு, நான் போய் பிடிக்கணும்.
இவங்க சுத்தணும். ம்.